ஹீரோ பத்தி பேசுறீங்க, ஹீரோயின் எப்படி உள்ள வந்தாங்க?
ஹீரோயின் இவருக்கு பேரா கொஞ்சம் ஈக்குவலைஸா நான் கொடுக்கணும் போது எனக்கு ஆப்ஷனா இவங்க தான். ஆக்சுவலி யாருக்கும் சாய்ஸ்ல நான் போகல. நான்
இல்ல இல்ல இல்ல, எப்பயுமே என்னன்னா இப்போ ஹைலைட்டான விஷயம் கடைசியா தான் நம்ம பேசுவோம். ஸோ chandhini பத்தி கரெக்டா கடைசியா பேசலாம் அப்படிங்கிறது தான் எண்ணம். அண்ணன் அதுக்குள்ள கேட்டுட்டாங்க.
ஃபயரான ஹீரோயின்.
ஐயோ,
மத்த கதைகள்லாம் எங்களுக்கு வேணாம், chandhini பத்தி பேசுங்க.
ஆக்சுவலி படம் பார்த்தது இவங்க தான். இப்பதான் படம் பாக்குறாங்க, இதுக்கு முன்னாடி படம் பார்க்கல. நீங்களே உங்க ஒப்பீனியன் சொல்லுங்க, எப்படி இருந்துச்சு ஸ்க்ரீன்ல பார்க்க?
ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது.
அது அங்க சொல்லுங்க.
ஆக்சுவலி எல்லாருமே உங்க கூட சேர்ந்து தான் பார்த்தேன் நான் ஃபர்ஸ்ட் டைம். அண்ட் ரொம்ப நல்லா நீங்களும் என்ஜாய் பண்ணீங்க, நானும் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணேன். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் சார் பண்ணியிருக்காரு, பட் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு. அண்ட் என்னோட ரோலுமே நல்லா ரொம்ப நல்லா இருந்தது.
டபுள் மீனிங் படமா இட்டு கொடுத்துருக்கீங்க. இது நல்ல ஒரு இந்த சப்ஜெக்டா இருக்கு.
இந்த கேள்வி வந்து நான் முதல்லயே எதிர்பார்த்தேன்.
நான் அதான் தவிர்த்துட்டு இருந்தேன்னா வேண்டாம் அப்படின்ட்டு இவர் தான் மாட்டிக்கிட்டாரு.
இந்த கேள்வியை நான் முதல்லயே எதிர்பார்த்தேன்.
பெரிய வயராவும் இருக்கிறீங்க, பெருசாவும் இருக்கிறீங்க,
இப்போ ஹோம்லியாவும் இருக்கேன்ல.
இல்ல இல்ல இல்ல, இன்னொரு படம் விட்டுட்டீங்க. சுழன்றுட்டே இருப்பாங்க.
சுழல் 2.
சின்ன வயசுல இருந்து பெருசுங்க வரைக்கும் பிடிக்கும். ஃபயராவும் இருப்பாங்க. யாருக்கும் எந்த ட்ராமாவும் கொடுக்க மாட்டாங்க.
ஹோம்லியாவும் இருக்கு.
Thank you,
Thank you.
எளிதையா.
thank you, thank you, thank you so much.
நன்றி நன்றி. இதுல வந்து
Thank you.
Thank you, thank
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு, வாரம் வாரம் உங்களை சந்திக்கிறேன். And thank you so much for your support. And இந்த படத்துக்கு ரொம்ப பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கீங்க. ஒரு அழகான இமோஷனல் கான்டென்ட். ஸோ கண்டிப்பாக நீங்கள் போய் ஆடியன்ஸ் கிட்ட சேர்க்கணும். அண்ட் கண்டிப்பாக இந்த படத்தை வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆக்குறதுக்கு முக்கியமான சப்போர்ட் நீங்கள் தான் கொடுக்கணும். So thank you so much for your support and thank you.
So வந்திருக்கும் பத்திரிகை நேயர்கள், ப்ரெஸ் மீடியா நண்பர்கள், சார் எல்லாருக்குமே வணக்கம். அண்ட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என் பேர் லைக் இது என்னோட ஃபர்ஸ்ட் லீடாக பண்ணுற ஒரு ஒன் ஆஃப் the லீடாக பண்ணுற ஒரு படம். அண்ட் இது எனக்கு ரொம்ப மெமரபிள். அண்ட் இந்த வாய்ப்பு கொடுத்த டைரக்டருக்கு முக்கியமாக நன்றி இந்த இடத்துல சொல்லணும்னு நினச்சேன். அண்ட் வெளியே வரும்போது எல்லாருமே கை கொடுத்து நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றது வந்து இன்னைக்கு நான் உண்மையாவே ஒரு பெரிய டேக்காவே எடுத்துட்டு போறேன். எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி வந்து வெளியில வரும்போது கை கொடுத்துட்டு நல்லா பண்ணிருக்கீங்க அண்ட் ஒரு 2 நிமிஷம் நின்று பேசினது வந்து எனக்கு உள்ள அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா என்னோட இது முதல் மேடையா வந்து ஒரு ஒன் ஆஃப் the லீடா பண்ணும்போது எனக்கு இது ரொம்ப ஸ்பெஷல். நீங்க எல்லாரும் பார்த்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கா எல்லாருக்கும்? பிடிச்சிருக்கானா? சூப்பர்ண்ணா, ரொம்ப ரொம்ப நன்றி, thank you. And உங்களோட அன்பு ஆதரவு எங்களுக்கு ரொம்ப தேவை. ஏன்னா இது வந்து மியூசிக் சூப்பராக போட்டிருக்காரு. அண்ட் கூட வந்து நான் நடிச்ச எல்லாருமே சீனியர் ஆர்டிஸ்ட் எல்லாருக்குமே வந்து ரொம்ப நன்றி. நிறைய விஷயம் சொல்லி கொடுத்தாங்க, நிறைய விஷயம் கத்துக்கிட்டேன். அண்ட் இந்த படத்தை நீங்க தான் வந்து மக்கள்கிட்ட போயிட்டு நல்லபடியா சேர்ப்பீங்க அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு நம்பிக்கை இருக்கு. அண்ட் ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க என்ன மாதிரி வளர்ந்து வரும் ஆர்டிஸ்ட்க்கும். அண்ட் என் டேரக்டருக்கும் இது முதல் படம். அவரும் நிறைய படம் பண்ணணும், நிறைய கஷ்டப்பட்டிருக்காரு இந்த படத்துக்காக. மேலும் நாங்கள் எல்லாருமே சினிமால நிறைய வந்து முன்னேறி போயிட்டே இருக்கிறதுக்கு உங்களோட அன்பு ஆதரவும் எப்பவும் தேவை. Love you all. Thank you so much brother. Thank you.
Press and media நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கே உங்களுக்கு வந்து 2-3 ஈவெண்ட் இருக்கு, அடுத்தடுத்து ஓடிட்டே இருக்கீங்க. இந்த அவசரமான தருணத்திலையும் trauma படம் பார்க்க வந்ததுக்காகவும் அதை ஏற்பாடு செய்த நிக்கிலனாக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றி.
Trauma படம் இப்போ முடிச்சு பார்த்து முடிச்சுட்டு ஃபர்ஸ்ட் வந்து ப்ரெஸ் ஷோவில் ப்ரெஸ் நண்பர்கள் என்ன சொல்றாங்கிறத வச்சு தான் நான் ஒவ்வொரு படத்தையுமே நான் வந்து கால்குலேட் பண்ணிட்டே இருப்பேன். எப்பவுமே அவங்களோட கருத்து வந்து ஆல்மோஸ்ட் ஆடியன்ஸோட கருத்தோட அப்படியே ஒன்றியே இருக்கிறதுனால அவங்களோட கருத்து நான் எப்பயுமே எதிர்பார்த்துட்டே இருப்பேன். இப்போ படம் முடிச்சுட்டு வெளியே வரப்போ ஒவ்வொருத்தரும் உங்களுக்கு பிடிச்ச அந்த படத்துல பிடிச்ச ஒவ்வொரு தருணத்தையும் ஒவ்வொரு காட்சியையும் ஒவ்வொரு மியூசிக் டைரக்டர் பத்தியும் சினிமாட்டோகிராஃபர் பத்தியும் நடித்தவர்களை பத்தியும் அனந்தை வந்து பர்டிகுலரா மென்ஷன் பண்ணது. பிரதுக்கு இது முதல் படம். ஸோ அவருக்கு ஒரு நல்ல அப்ரிஷியேட் கிடைச்சது, chandhiniக்கு அப்ரிஷியேட் கிடைச்சது, எனக்கு கிடைச்சது, டைரக்டரோட முதல் படம். இந்த மாதிரி நிறைய பேருக்கு இது முதல் படமா இருக்கிறதுல உங்களுடைய வாழ்த்துக்கள் இப்ப இந்த நேரத்துல கிடைச்சது வந்து நாளைக்கு அடுத்தடுத்து இது ஒரு வாரம் ஓட போற ரிசல்ட்டுக்கான ஒரு அறிகுறியா நான் பாக்குறேன். ரொம்ப சந்தோஷம் அடுத்தடுத்து உங்க எல்லாரையும் சந்திப்பது. இந்த படத்தை நீங்க தான் இன்னும் மேலும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து இந்த படத்தை ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் எங்களுக்கு கொடுக்கணும். அன்பான வேண்டுகோள் என்னன்னா, இன்னைக்கே அடுத்தடுத்து வேலைகள் இருந்தாலுமே இப்ப டிராவல் பண்ற டைம்ல எவ்வளவு பேரால வந்து போஸ்ட் இமீடியட்டா போஸ்ட் பண்ண முடியுமோ அது செஞ்சீங்கன்னா அதை நாங்க சர்க்குலேட் பண்ணி ப்ரொமோட் பண்றதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் டைம் இருக்கு. ஏன்னா நாளைக்கு படம் ரிலீஸ் ஆகிறதுனால அது நீங்க எல்லாரும் கொஞ்சம் தயவு பண்ணி thank you so much. அது இன்னைக்கே முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ பேரால போஸ்ட் பண்ண முடியுமோ ப்ளீஸ் போஸ்ட் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.
நான்
ப்ரொடியூசர் அண்ட் டைரக்டர் அவரே தான். ஆமா, அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஃபண்ட் ரைஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா வந்து ட்ரை பண்ணி பண்ண படம்.
ஃபன் பண்ணி சப்போர்ட் பண்ண
கடந்த ஒரு 1.5 வருஷமா இவர் வந்து ஆக்சுவலா ஒரு வேற ஒரு வேலை பார்த்துருக்கிற ஒரு பர்சன். பகல் நேரம் முழுக்க அந்த ஆஃபீஸ் ஒர்க் பார்த்துட்டு இந்த கதைக்கு இரவு நேரங்களில் படப்பிடிப்பு முடிச்சு அப்படி கடந்த ஒரு 1.5 வருஷமா எந்த தூக்கமும் இல்லாம இன்னைக்கு இந்த இடத்துல வந்து நம்ம எல்லாரோட சப்போர்ட்டுக்காகவும் ஆடியன்ஸோட சப்போர்ட்டுக்காகவும் எதிர்பார்த்து வந்திருக்காரு. கண்டிப்பா படம் நல்லா இருக்கும் சார்.
கண்டிப்பா.
ஏன்னா ப்ரெஸ் ஆளுங்களே வந்து
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
Thank you, thank you sir.
முதல்ல இந்த இது கான்செப்ட் எடுத்தீங்க. இன்னைக்கு தெருக்கு தெரு அந்த மையம் நிறைய இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
கருத்தரிப்பு எதை வச்சு அந்த கான்செப்ட் எடுத்தீங்க?
இல்லை
அதுதான் தெருவு தெரு இருக்கிறதுனால தான் எடுத்திருக்காரு.
இல்ல ஏன்னா போலி டாக்டர் ஆயிடுறாங்களா அப்போ
இல்லை, ஆக்சுவலி என்னன்னா, இல்லை ஆக்சுவலி இதை எப்படி நான் அதை எடுத்துக்கிறேன்னா, இப்போ அப்போ அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் ஃபர்டிலிட்டிங்கிறது ஒரு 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 போர்ஷனாக தான் இருந்தது. இப்போ அதுக்கு ஸ்பெஷாலிட்டியாக வந்துடுச்சு. எங்கே பார்த்தாலும் இப்போ ஹார்ட் சர்ஜரி எப்படி இருக்கோ அதே மாதிரி ஃபெசிலிட்டி கருத்தரிப்பு மையம், கருத்தரிப்பு மையம், கருத்தரிப்பு மையம் அங்கங்கே பார்க்கும்போது எனக்கு அது ஒரு இதாக இருந்துச்சு. ஆக்சுவலி என் வீட்டிலேருந்து நான் ஆஃபீஸ் போகிற ட்ராவல் தான் அந்த ஜேர்னியை கிரியேட் பண்ணி கொடுத்தது. ஸோ இந்த மாதிரி போகிறாங்களே, சப்போஸ் இந்த மாதிரி ஒன்று நடந்ததுன்னா என்ன பண்ணுவாங்க? ஆக்சுவலி நம்மளால முடியாது. அதுக்காக வந்து நம்ம இவ்வளோ தூரம் நம்ம மோர் தென் மணி செலவு பண்ணிகிட்டே இருக்கோம். அதுக்கு ஒரு குழந்தைய அடாப்ட் பண்ணிக்கலாமே அப்படின்ற ஒரு தாட்டு தான் அந்த கதையை கிரியேட் பண்ணுச்சு.
அவங்க திரும்ப உங்க மேல யாராவது இந்த மாதிரி தவறா நீங்க சித்தரிச்சு காமிச்சிருக்கீங்கன்னு சொல்லி வழக்கு போடுறது என்ன பண்ணுவீங்க?
வழக்கு போகிறதுக்கு ஒன்றுமே இல்லையே இதில், என்னோட கற்பனை தானே.
இல்லை, பொதுவா கருத்தரிப்பு மையம்ன்றது ஒரு இது குழந்தை இது அந்த மாதிரி போறது.
இதுல என்னன்னா, இது வந்து சில செவிவழி செய்திகள், பத்திரிகையில அங்கோன் இங்கோனுமாக கிடைக்கப்பட்ட செய்திகள், அதுல வந்து ஜனரஞ்சகமா கற்பனையும் கலந்த ஒரு கதையிலாங்கிறதுனால கண்டிப்பா எந்த கேஸ் வந்தாலுமே அதுக்கு பதில் இருக்கு.
அதெல்லாம் கமர்ஷியலாக கொஞ்சம் கொடுத்துருக்கான்.
பட் கேஸ் எதுவுமே வராது. ஏன்னா இதுக்கு பிளாட் அப்படிங்கிறது வந்து பல லட்சங்களை செலவு பண்ணி நீங்க கடைசி வரைக்கும் மன உளைச்சல்ல அந்த trauma ல இருக்கிறதுக்கு பதிலா ஒரு குழந்தைய அடாப்ட் பண்றதுங்கிறது வந்து நல்ல சொல்யூஷன் அப்படிங்கறதான் பேசிக் பிளான்.
வராது.
அது அதிகமா போய் சேரணுங்கிறதுக்காக அது மேலோட்டமா பண்றப்ப ஜாக்யூ trauma மாதிரி ரொம்ப போர் அடிக்கும் அப்படிங்கிறதுனால தான் சில கமர்ஷியல் எலிமெண்ட்ஸ் ஆட் பண்ண வேண்டியதா.
ஆக்சுவலி என்னோட கருத்தே வந்து அடாப்ஷன் போகணும். அதை அதாவது முன்ன விட இப்போ கொஞ்சம் கம்மியாயிடுச்சுன்னு என்னோட கருத்து, அவ்வளோதான். அதை கொஞ்சம் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. நம்மளால முடியலன்னு ஒரு விஷயம் தெரிஞ்சுமே நம்ம அதை ட்ரை பண்ணிட்டு இருக்கிற ஒரு விஷயங்கள், அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் ஒரு சொல்யூஷன் சிம்பிளா ஒன்று இருக்கு. அது யாருமே அதை கையில் எடுத்துக்கிறாங்களா இல்லையான்னு தெரியல. ஸோ எனக்கு அது பட்டுச்சு, அதனால நான் ஒன்று பண்ணிடுறேன்.
படத்துலயே
இதே கதை இதே கருத்துல ஏற்கனவே ஒரு படம் வந்து தெரியுமா, அருண் விஜய் நடிச்சது. நீங்க அதை பார்க்கலையா அந்த படத்தை?
என்ன சார்? என்ன குற்றம் சார்?
இதே கதை, இதே போலீஸ் டைரக்டர், இதே
அது ஒரு பேட்டர்ன் ஆஃப் கிரைம் சார். நான் சொல்றது ஒரு pattern of crime sir. So that's இல்லை, படம் பார்த்தேன் சார், அது ஒரு பேட்டர்ன் ஆஃப் கிரைம்.
படம் பார்த்தீங்களா?
இது இந்த பம்பர் படம் வந்து இல்லையா, பம்பர் படம் தான் அது வந்து நல்ல பெரிய சந்தை பண்ணாரு.
இல்ல இல்ல, நான் அந்த
இல்லை சார்,
அது வேற வேற கருத்து,
அந்த ரெஃபரன்ஸ் என்னன்னா
அது
வேற வேற கருத்து.
அதுல
அது அப்படியே இருக்கும் அந்த படம்.
இல்லை சார், அது வேற பேட்டர்ன், அது வேற பேட்டர்ன்.
இல்ல, அது வேற வேற அது வேற பேட்டர்ன்.
நீங்கள் அதை பார்த்துருந்தா உங்களுக்கு தெரியும், அது வேற பேட்டர்ன்.
ஆமா
நிறைய சார், நீங்க இதுல இன்னொன்று சொல்லியிருக்கீங்க, ஃபுட் ரைட்லாம் இன்னைக்கு டெக்னாலஜி மாறினால அதுவும் ஒரு ஃபால்ட்டாக தான் இருக்கு. ஏன் அதை மாற்றி இப்போ புதுசெல்லாம் காமிச்சிருக்காங்க, பழைய புதுசெல்லாம் காமிங்க அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒன்று உள்ளே எடுத்துட்டு வந்துருக்கலாம்ல. குழந்தை அடாப்ஷன் ஓகே தான், பட் இதையும் கொஞ்சம் காமிச்சிருக்கலாமே.
இல்லை சார், அது
ஏன்னா போகிற போக்கில் நம்மளும் அப்படிதான் பண்றோம்.
இல்லை, ஆக்சுவலி இது வந்து மாறுறதுக்கு டைம் ஆகும். ஆனால் இது வந்து குழந்தை அடாப்ஷன் வந்து ஈஸியாக கொஞ்சம் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு உண்டான விஷயங்கள் அதில் கிடைக்கும். That's why அதனால அந்த விஷயங்கள் நான்
இல்லண்ணா வெஸ்டர்ன் ஸ்டைலுக்கு
ட்ராமாவை யூகிக்க முடியாத ட்ராமாவை கொடுக்கணும்னு ஏன்னா கொஞ்சம் கூட யூகிக்க முடியல. நிறைய படம் பார்த்துட்டு யூகிச்சுருவேன் இதுதான் நடக்கும் அப்படின்னு. அந்த அளவுக்கு அதான்
யூகிக்க முடியாதுன்றது ஸ்கிரீன்
அதான்.
அதை எப்படி பிளான் பண்ணி
ஆமாம், அது ஸ்கிரிப்ட் பண்ணும்போது அந்த மாதிரி விஷயங்கள் தான் நான் பண்ணது, பிளான் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணி. அதுதான் பேப்பரில் நாங்கள் முன்னாடியே நாங்கள் டிசைட் பண்ணது தான் நாங்கள் மூவியாகவும் கன்வெர்ட் பண்ணி கொடுத்தோம். அது
அதே மாதிரி அந்த படம் ஓரளவு டிஃப்ரெண்டா இருக்கும்.
இல்லை இல்லை ஆக்சுவலி என்னன்னா
ரொம்ப நன்றிண்ணே. இல்ல என்னன்னா எங்களுக்கு இந்த நேரத்துல வந்து லக்கி லேடி மாதிரி எங்களுக்கு வந்து அடுத்தடுத்து இந்த வருடத்துல தொடர்ந்து 3 வெற்றி படங்கள் கொடுத்த chandhini இருந்தது ஒரு பெரிய காரணம் தான்.
ஒரு ஃபயரா நடிச்சிருக்காங்க.
ஆமா, ஃபயரா நடிச்சிருக்காங்க. அதே சமயத்துல இலசுல இருந்து பெருசு வரைக்கும் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கிற மாதிரி இருக்கு.
நிக்கில் பெருசாவும் நடிச்சிருக்காங்க.
நிறைய ஹீரோக்கள் இருக்காங்க. சரிங்களா? இந்த கதைக்கு பிரசன்னாவை ஐயா
நிறைய ஹீரோஸ் இருக்காங்க. ஆக்சுவலி என்னோட கதைக்கு இவர் தான் தேவைப்பட்டார். ஆக்சுவலி அனந்தம் சீரிஸ் நான் கதை ரைட் பண்ணும்போது அனந்தம் சீரிஸ் பார்த்தேன். ஸோ எனக்கு இவர் அந்த பெர்ஃபார்மன்ஸ் எனக்கு கொஞ்சம் ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணுச்சு.
ரொம்ப சப்போர்ட் பண்ணே இருக்காரு உங்களுக்கு. அதனாலயா
இல்லை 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 ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் மீனிங் ஆக்சுவலி சொல்ல போனால் இவரை காண்டாக்ட் பண்ணதுக்கு எனக்கு இந்த படத்துக்கு ஸ்கிப் பண்ணிட்டு காண்டாக்ட் பண்ண முடியல.
எனக்கு இப்பதான் தெரியும் இவர.
நிறைய பேர்கிட்ட ட்ரை பண்ண இவரோட நம்பர் கிடைக்கல. ஸோ என்கிட்ட வந்த தகவல் வந்து இவர் டெபியூட் டேரக்டருக்கு பண்ண மாட்டாங்க, பணம் அதிகமாக கேட்பாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் எனக்கு காதுக்குள்ள வந்துச்சு. நான் இவரை பிடிக்கிறது கிட்டத்தட்ட ஒரு 1.5 மந்த் ஆயிடுச்சு. நான் எப்படியும் ட்ரை பண்ணி முதல்ல கதையை சொல்லிடுவோம், அவர் பண்றாரு பண்ணல ரெண்டாவது விஷயம், முதல்ல கதையை சொல்லிடுவோம்னு சொன்னேன். வந்தார், ஆஃபீஸ் வந்தார், கேட்ட உடனே ஆப்ட் ஆயிடுச்சு. அதுக்கு பேமெண்ட் பற்றி கூட எதுவும் பேசல, நம்ம ஷூட் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஸ்டோரி பண்ணது ஒரு தைரியம்
ஆமாம் சார்.
நன்றிண்ணே, நன்றிண்ணே.
ஆக்சுவலி இவரோட பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா, இவர் இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி பண்ண படங்கள்ல எப்பயுமே ஒரு காமெடியோ சில விஷயங்கள் உள்ள வில்லனா பண்ணாலும் சரி ஹீரோவா பண்ணாலும் ஒரு விஷயம் இருக்கு. நான் இதுல வந்து செட்டில்டா இருக்கணும், ஒரு ஹீரோ அந்த அந்த பேட்டர்ன் ஹோம்லியா எலைட்டா இருக்கணும், அந்த ஃபேமிலி கப்புளுக்குள்ள அப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு அதை டிசைன் பண்ணி இவருக்கு நான் சொல்லியும் அந்த விஷயத்தை கிரியேட் பண்ணி கொடுத்தேன்.
அதே மாதிரி டேரக்டர் சார் ஆனந்த் நாக் வந்து வேற ஏதோ ட்ரை பண்ணுவார்னு பார்த்தா வேற என்னென்னமோ ட்ரை பண்ணிருக்காரு.
காமெடி
அதாவது ஒரு ஃப்ரெண்டா பிள்ளை இல்லாத வீட்டுல வேற ஒண்ணு ட்ரை பண்ணுவாருன்னு யோசிச்சா வேற
இல்ல
அது உங்க பார்வை, அது உங்க பார்வை, உங்க ட்ரை.
என்னென்னமோ ட்ரை பண்ணிருக்காரு.
இல்லண்ணே, என்னன்னா அவரு சாக்லேட் பாய் தான். நேத்து ஒரு நண்பர் சொன்னாரு, அவர் சாக்லேட் பாய், இந்த படத்துக்கு அப்புறம் அவர் டார்க் சாக்லேட் பாய் அப்படின்னு சொல்லுவாங்க. Thank
comedy பொறுத்து இன்னும் அதிகமா ட்ரை பண்ணிருக்கலாமோன்னு தோணுது.
கரெக்ட். அது இல்லை right right.
ஏன்னா இல்லையா? Music அந்த அவர் லவ் சாங் சூப்பரா இருந்தது. ஃபர்ஸ்ட் அது முதல் படம் இல்லை, நல்லா இருந்தது.
Thank you thank இல்லை சார்.
ட்ரை பண்ணிருந்தீங்க, அந்த சாங் நல்லா இருந்தது.
You thank you thank you thank you thank you thank you.
ரொம்ப.